அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லா வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லா. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக மனித சமுதாயத்துக்கு ஏராளமான நற்போதனைகளை வழங்கியிருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த நற்போதனைகளை அவர்களிடமிருந்து நபி தோழர்கள் அறிந்து கொண்டு அதை ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் கடத்தி இருக்கிறார்கள். அப்படி வந்த செய்திகள் தான் இன்றைய ஹதீஸ் கிரந்தங்களில் நம்ம பார்க்கக்கூடிய ஏராளமான பல லட்சக்கணக்கான செய்திகள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் அதில் ஏராளமான அர்த்தங்கள் வந்து பொதிந்திருக்கும். சின்ன வார்த்தையாக தான் இருக்கும், ஆனால் அதில் அதிகமான அர்த்தங்கள் உள்ள இருக்கும். ரசூலுல்லாஹ் அப்படிதான் அனுப்பியிருக்கிறான் அல்லாஹ். சின்ன வார்த்தையை சொல்லுவாங்க, ஆனால் அதில் நிறைய அர்த்தங்கள் இருக்கும். அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அறிவித்த ஏராளமான செய்திகள் இருக்கிறது. அதிலே ஒரு செய்தி இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஒரே ஒரு செய்தி தான். ஆனால் அந்த செய்தியில நாம் பெறக்கூடிய படிப்பினை என்ன? நிறைய விஷயங்களை ரசூலுல்லாஹ் அந்த செய்தியில சொல்றாங்க. அதுல குறிப்பா ஒரே ஒரு செய்தியை மட்டும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, கல்வியை அறியக்கூடிய விஷயம். மார்க்க கல்வியா இருக்கட்டும், உலக கல்வியா இருக்கட்டும், இதுவா இருந்தா எல்லாம் ஒரே கல்விதான். இந்த கல்வியை அறியக்கூடிய விஷயத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை தருகிறான் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் இந்த ஹதீஸ்ல சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்னாம் செய்தியாக. நல்லா கவனமா கேட்கணும். ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்னாம் செய்தியாக முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் நஃபஸ அன் முஃமினின் குர்பத்தன் மின் குரபி அத்துன்யா, யார் இம்மையில் ஓர் இறை நம்பிக்கையாளரின் துன்பங்களில் ஒன்றை அகற்றுகிறாரோ, ஒரு இறை நம்பிக்கையாளருடைய துன்பத்தை ஒருவர் அகற்றினார் அகற்றினார் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நஃபஸல்லாஹு அன்ஹு குர்பத்தம் மின் குரபி யௌமில் கியாமா, அவருடைய மறுமை துன்பங்களில் ஒன்றை அல்லாஹ் நீக்குகிறான். அடுத்தது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒமன் எஸ்ஸர அலா முஹ்சிரின், யார் சிரமப்படுவோருக்கு உதவி செய்கிறாரோ, யாராவது கஷ்டத்தில் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எஸ்ஸரல்லாஹு அலைஹி ஃபித் துன்யா வல் ஆஹிரா, அவருக்கு அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் உதவி செய்கிறான். யார் பிறருடைய துன்பத்தை நீக்கிறாங்களோ அவருடைய துன்பத்தை அல்லாஹ் மறுமையை நீக்கிறான். யார் சிரமப்படுபவருக்கு உதவி செய்கிறாரோ அவருக்கு இந்த உலகத்திலே உதவி செய்கிறான், மறுமையிலே அல்லாஹ் உதவி செய்கிறான். மூன்றாவது ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றாங்க, ஒமன் சத்தர முஸ்லிமன், யார் ஒரு முஸ்லிமின் குறையை மறைக்கிறாரோ, யார் ஒரு முஸ்லிமின் குறைகளை மறைக்கிறாரோ, சத்தரஹுல்லாஹு ஃபித் துன்யா வல் ஆஹிரா, அவருடைய குறைகளை அல்லாஹ் இந்த உலகத்திலே மறைக்கிறான், மறுமையிலே மறைக்கிறான். இது நான் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கல, ஒவ்வொரு விஷயத்திலும் நிறைய அர்த்தங்கள் இருக்கு, ஒவ்வொரு செய்தியிலும் நிறைய அர்த்தங்கள் இருக்கு. நாலாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வல்லாஹு ஃபி அவுனின் வல்லாஹு ஃபி அவுனின் அல் அப்தி மா கானல் அப்து ஃபி அவுனின் அஹி, அடியான் தன் சகோதரன் ஒருவனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் வரை அந்த அடியானுக்கு அல்லாஹ்வும் உதவி செய்து கொண்டிருக்கிறான். யாருக்காவது நாம உதவி செஞ்சுட்டே இருக்கிறோம் வைங்களேன், அந்த அடியானுக்கு அவருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் உதவி செய்து கொண்டிருக்கிறான். ஐந்தாவதா ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றாங்க, ஒமன் சலக்க தரீக்கன் எல்தமிசு ஃபீஹி இல்மா, யார் கல்வியை தேடி ஒரு பாதையில் செல்கிறாரோ, யார் கல்வியை தேடி ஒரு பாதையில் செல்கிறாரோ, சஹலல்லாஹு லஹு பிஹி தரீக்கன் இலல் ஜன்னா, அவருக்கு அதன் மூலம் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய பாதையை லேசாக்குகிறான். இதுல நமக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் தான், கல்வியை தேடி ஒரு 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 பாதையில் போறார், அவருக்கு அல்லாஹ் என்ன செய்றான், சொர்க்கத்தை நோக்கி செல்லக்கூடிய பாதையை அல்லாஹ் லேசாக்குறான். தொடர்ச்சியா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒமஜ்தமஅ கௌமன் ஃபில் பைத்தி மின் புயூத்தில்லா யத்லூனல் கிதாபல்லாஹ் வ யததாரசூன பைனஹும், மக்கள் இறை இல்லங்களில் ஒன்றில் ஒன்று கூடி அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதிக்கொண்டும் அதை ஒருவருக்கு ஒரு படித்து கொடுத்தும் கொண்டிருந்தால், இல்லா நஸ்ஸலத் அலைஹிமுல் சகீனா, அவர்கள் மீது அமைதி இறங்குகிறது. பள்ளிவாசல்ல ஒன்றுல மக்கள் என்ன செய்றாங்க, ஒன்று கூடி குர்ஆனுடைய வசனங்களை ஓதிட்டு இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் படிச்சு காட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த பழக்கம்லாம் இன்னைக்கு இல்லை, நம்மகிட்ட கிடையாது. நம்ம குர்ஆன் ஆயத்தை ஓதுனாலும் என்ன செய்யணும், எழுப்பி போயிடுறாங்க சில பேர். குர்ஆன் ஆயத்தை பள்ளிவாசல்ல என்ன செய்றாங்க, சில பேர் ஒன்று கூடி படிச்சுட்டு இருக்கிறாங்க, அதை வந்து ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் மீது அமைதி இறங்குகிறது சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஓ கஷியத்துஹுமுர் ரஹ்மா, அவர்கள் அவர்களை இறையருள் போர்த்தி கொள்கிறது. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஓ ஹஃபத்துஹுமுல் மலாயிகா, அவர்களை வானவர்கள் சூழ்ந்து கொள்கிறார்கள் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் கடைசியா சொல்றாங்க, ஓ தரக்க ஓ தக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இந்தஹு, அவர்களை குறித்து அல்லாஹ் தம்மிடம் இருப்போரிடம் பெருமையுடன் நினைவு கூறுகிறான். பள்ளிவாசல்ல குர்ஆனுடைய வசனங்களை ஓதிட்டு இருக்கக்கூடிய அந்த மக்களை பார்த்து அல்லாஹ் தம்மிடத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட என்ன செய்யறான், பெருமையா பேசுறான் சொல்லிட்டு கடைசியா ஒரு செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இவ்வளவு செய்தியை சொல்லிட்டு இறுதியா ஒரு செய்தியை சொல்றாங்க, ஒமன் பத்த பிஹி அமலஹு லம் யுசிர்யு பிஹி நஸ்பஹு, அறச்செயல்களில் பின்தங்கிவிட்ட ஒருவரை குலச்சிறப்பு முன்னுக்கு வந்து கொண்டு கொண்டு வருவதில்லை. அதாவது நன்மையான காரியங்களை ஒருத்தர் முந்தாம இருக்கிறாரு, எந்த நன்மையும் செய்யல, ஆனா குலத்துல சிறப்பா இருக்கிறாரு, பெரிய குலத்துல இருக்கிறாரு, அவருடைய குலம் என்ன செய்யாது, அவருக்கு சிறப்பை சேர்க்காது. யார் நன்மையான காரியங்கள் நிறைய செய்கிறாரோ அவர்தான் சிறந்தவர்ங்கிற செய்தியை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, இங்க சொல்லி காட்டுறாங்க. இதுல நமக்கு தேவையான செய்தி என்ன? எல்லாமே தேவைதான். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, கல்வியை தேடி ஒருவர் ஒரு பாதையில் சென்றால் அவருக்கு அல்லாஹ் என்ன செய்றான், சொர்க்கத்துடைய பாதையை லேசாக்குகிறான். அப்ப மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு, மார்க்கத்தை அறிவதற்கு நாம் ஆர்வப்பட வேண்டும். இப்படி நாம் ஆர்வப்படக்கூடியவர்களா இருந்தா வைங்களேன், நாம ஒரு கால் வழி தவற மாட்டோம். மார்க்கத்தை நிறைய கத்துக்கிடணும். சஹாபாக்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதரோடையே இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் ஏதாவது ஒரு செய்தியை சொன்னாங்கன்னு சொன்னா உடனே கேட்டு என்ன செய்வாங்க, அமுல்படுத்துவாங்க, அதை பிற மக்களுக்கு எடுத்து சொல்லிடுவாங்க. அப்படி வந்ததுதான் இன்னைக்கு பல லட்சக்கணக்கான ஹதீஸ்கள். சஹாபாக்கள் ஆர்வம் இல்லைன்னா நமக்கு வந்திருக்குமா? அல்லாஹ்வுடைய தூதரோடு அந்த சஹாபாக்கள் எந்த அளவுக்கு நெருங்கி இருந்தாங்களோ அந்த அளவுக்கு செய்தி என்ன செய்ய கத்துக்கிட்டு நமக்கு சொன்னாங்க. இந்த செய்தியை அறிவிக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இந்த செய்தி அறிவிக்கிற யாரு? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அன்புக்குரியவர்களே, சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட ஒரு செய்தியை வாங்குவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க தெரியுமா? ஒரு சஹாபியை பாருங்க, ஜாபீர் பின் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய சஹாபி, ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு ஒரே ஒரு செய்தியை ரசூலுல்லாஹ்ட்ட பெறுவதற்காக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய செய்தியை பெறுவதற்காக ஒரு மாத காலம் ஒரு மாத காலம் பயணத்தை வந்து மேற்கொள்றாங்க. ஒரு செய்தியை கேட்கறதுக்கு. யார்கிட்ட? அப்துல்லா பின் உனைஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி ஒரு தூரத்துல இருக்கிறாரு. அவர்கிட்ட ஒரு செய்தியை வாங்குறதுக்கு, ஒரே ஒரு செய்தியை வாங்குறதுக்கு ஒரு மாத காலம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பயணம் செஞ்சிருக்கிறாங்க ஜாபீர் பின் அப்துல்லா. ஆர்வத்தை பார்த்தீங்களா? இப்படி இல்லாம அவர்கள் ஆர்வப்பட்டு தான் இந்த மார்க்கத்தை கற்றுக்கொண்டு நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, இன்னைக்கு பல லட்சக்கணக்கான செய்திகள் வந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இதுல என்ன விஷயம் நமக்கு இந்த ஹதீஸ் கிரந்தங்கள்ல நிறைய ஹதீஸ்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கா இல்லையா?
இதை அறிவிச்ச சில சஹாபாக்குடைய புள்ளி விவரங்களை சொல்றேன், ரொம்ப ஆச்சரியமான விஷயங்களா இருக்கும். அதாவது சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட சொர்க்கவாசிகள் இருக்கிறாங்க. சொர்க்கத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதரால் அல்லாஹ்வுடைய அனுமதியோடு முன்னறிவிப்பு செய்யறாங்க ரசூலுல்லாஹ். இவங்கெல்லாம் கன்ஃபார்ம்டு சொர்க்கம். ஒரு பத்து சஹாபாக்கள் இருக்கிறாங்க. இந்த பத்து சஹாபாக்கள் மொத்தம் எத்தனை செய்தியை சொல்லியிருக்கிறாங்க? அபுபக்கரா இருக்கட்டும், உமரா இருக்கட்டும், உஸ்மானா இருக்கட்டும், அலியா இருக்கட்டும், ரலியல்லாஹு அன்ஹும், இவர்கள்லாம் எவ்வளவு செய்தி அறிவிச்சிருக்காங்க. நீங்க என்ன செய்து கிரந்தங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, புள்ளி விவரங்கள் இருக்கு. இந்த பாருங்க. அதாவது அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மொத்தம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஹதீஸ்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. உமர் பின் அல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு ஐநூத்தி எண்பத்தி ஆறு ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. தல்ஹா பின் உபைதுல்லா இந்த சஹாபி மொத்தம் முப்பத்தெட்டு ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் யாரு? சொர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்டவங்க, கன்ஃபார்ம்டு சொர்க்கம். அதே மாதிரி ஜுபைர் பின் அல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு மொத்தம் முப்பத்தெட்டு செய்தியை அறிவிச்சிருக்கிறாங்க. அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன ஹதீஸ்கள் அறுபத்தஞ்சு. சாத் பின் அபி வக்காஸ் இவங்க சொன்ன ஹதீஸ்கள் இருநூத்தி எழுபது. சாத் பின் சைத் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க சொன்ன நபிமொழிகள் நாற்பத்தெட்டு. அபு உபைதா பின் அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவித்த ஹதீஸ் பதினஞ்சு. இந்த பத்து சஹாபாக்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட செய்தியெல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. நீங்க பார்க்கலாம். இன்னொரு ஒரு லிஸ்ட் நான் சொல்றேன், இதை பார்த்தா நீங்க ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. உண்மையிலேயே ரொம்ப கொஞ்சம் கவனமா கேளுங்க, கொஞ்சம் கவனமா கேளுங்க. நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய இளைஞர்கள் இன்னைக்கு எந்த நிலையில இருக்கிறாங்க? ஆனா அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல வாழ்ந்த இளமை பருவத்தில் இருந்த அந்த சஹாபிய தோழர்கள், நபி தோழர்கள் எந்த அளவுக்கு மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு ஆர்வப்பட்டிருக்காங்க பாருங்க. அதாவது அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, இந்த செய்தி இவர் கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்க. அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு இவங்க அறிவிச்ச நபி மொழி எத்தனை தெரியுமா? ஆயிரத்தி நூத்தி எழுபது. இப்ப சொல்லவங்க எல்லாம் ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அறிவிச்ச ஹதீஸ் ஆயிரத்தி நூத்தி எழுபது. ரசூலுல்லாஹ் இறக்கும் போது இவங்களுக்கு வயசு எத்தனை தெரியுமா? ரசூலுல்லாஹ் மூத்தா போகும் பொழுது இந்த சஹாபிக்கு வயசு எத்தனை கேட்டீங்கன்னா இருபத்தி மூணு. இருபத்தி மூணு வயசு தான், இளம் பருவத்துல தான் இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்ச நபி மொழி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது, ஆயிரத்துக்கு மேல அறிவிச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி நானூத்தி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது நபி மொழி அறிவிச்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மௌத்தா போகும்போது இவங்களுக்கு வயசு எத்தனை? இருபத்தி ஆறு. சின்ன பிள்ளைதான். ரசூலுல்லாஹோடு இருக்கும் போதெல்லாம் ரொம்ப சின்ன வயசு தான். இந்த சஹாபியை தான் முதல்ல ஆரம்பத்தை சொன்னா இல்லையா, ஒரே ஒரு செய்தியை கேட்பதற்கு ஒரு மாச காலம் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இவர் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது நபி மொழி அறிவிச்சிருக்கிறாங்க.
அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க அறிவிச்ச நபிமொழி எத்தனை கேட்டீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது. ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது. ரசூலுல்லாஹ் மௌத்தா போகும்போது இவங்களுக்கு வயசு எத்தனை எத்தனை இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரசூலுல்லாஹ் மௌத்தா போகும்போது இவங்களுக்கு வயசு பத்து தான், பத்து வயசு தான். ஆனா எத்தனை ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க? ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது அறுபது ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. பத்து வயசு நம்ம பிள்ளையோட நிலை என்ன? தொழுவ கூட அனுப்ப மாட்டோம். பத்து வயசு நம்முடைய பிள்ளைகள் என்ன, செல்போன்ல விளையாண்டு இருப்பாங்க. சின்ன பிள்ளை தானே, சின்ன பிள்ளை தாமோ. இந்த சஹாபி பத்து வயசு தான் ஆயிருக்கு, ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க பாருங்க, இன்னொரு சஹாபியை பாருங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிச்ச ஹதீஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி பத்து. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரெண்டாயிரத்தி இருநூத்தி பத்து ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறாங்க. அவங்க ரசூலுல்லாஹ் மௌத்தா போகும்போது அவங்களுக்கு வயசு எத்தனை? பதினெட்டு. ரசூலுல்லாஹ் மௌத்தா போகும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுக்கு வயசு பதினெட்டு. அதே மாதிரி அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்த அறிவிச்சு ஹதீஸ்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு. ரசூலுல்லாஹ் மௌத்தா போகும்போது அனஸுக்கு வயசு எத்தனை? இருபது வயசு. நீங்க பார்க்கலாம், ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஹதீஸ்கள் அறிவிச்ச எல்லா சஹாபிகளும் சின்ன பிள்ளைங்க, சிறு பிராயத்தில் இருக்கிறவங்க. ரசூலுல்லாஹ் மௌத்தா போகும்போது அவங்களுக்கு வயசு எத்தனை? இருபது, பதினெட்டு, பத்து, இருபத்தி மூணு. அதே மாதிரி ரொம்ப டாப்ல இருக்கிற யாருன்னு கேட்டீங்கன்னா அபூ ஹுரைரா. முதல்ல சொன்ன ஹதீஸ் அறிவிச்சது அபூ ஹுரைரா தான். இவர் தான் ஏராளமான ஹதீஸ் அறிவிச்சிருக்கிறார். ஏறத்தாழ ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு ஹதீஸ் அறிவிச்சிருக்கார் இந்த அபூ ஹுரைரா. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு மூலமாக நமக்கு நிறைய ஹதீஸ்கள் வருது. இவர் யாரு? பணக்காரரா? பெரிய செல்வச்சீமானா? கஷ்டம்னா கஷ்டம், அவ்வளவு கஷ்டம். வறுமைனா வறுமை, அவ்வளவு வறுமை. எந்த அளவுக்கு நீங்கன்னா சாப்பிடறதுக்கே வழி இருக்காது. ரசூலுல்லாவோட தான் இருப்பாரு. ரசூலுல்லாஹ் ஏதாவது செய்தி சொன்னாங்கன்னா உடனே கடத்திடுவாரு. அப்படி கஷ்டப்பட்டு வறுமையில இருந்தும் கூட மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு அவ்வளவு ஆர்வம் பட்டு ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி நாலு செய்தி அறிவிச்சிருக்கிறாருங்க. நமக்கு நம்முடைய நிலை என்ன? நம்முடைய நிலை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம எந்த நிலையில இருக்கிறோம் சிந்திக்கணுமா இல்லையா? நம்முடைய பிள்ளையுடைய நிலை. இந்த அபூ ஹுரைரா ரசூலுல்லாஹ் மூத்தா போனது இவருக்கு வயசு எத்தனை? முப்பத்தோரு வயசு தான். இளமை பருவம் தான். முப்பத்தோரு வயசுனா என்னது? பெரிய வயசு தான் கிடையாது. அபூ ஹுரைரா மூத்தா போவது மொத்த வயசு எத்தனை இவருக்கு? முப்பத்தி ஒன்னு. அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸ்களை எல்லாம் இளம் பிராயத்தில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் தான் அறிவிச்சிருக்கிறாங்க என்பதை நாம் விளங்க முடிகிறது. ஏன் இதை நான் சொல்றேன்? நம்முடைய இளைஞர்கள் இன்னைக்கு பாதை மாறி சென்று கொண்டிருக்கிறார்கள். தௌஹீதில் இருக்கக்கூடிய இளைஞர் என்ன செய்யறான்? இன்னைக்கு அவனுக்கு அவனை தக்க வைக்கிறது பெரிய கஷ்டமா இருக்குது. தௌஹீதுல தான் இருக்கிறான், ஆனா பள்ளிவாசுடைய வாடையை காணும். தௌஹீதுல தான் இருக்கிறான், குர்ஆனுடைய சாயல் இல்ல. தௌஹீதுல தான் இருக்கிறான். ஒரு மார்க்க பிரச்சாரத்துல ஈடுபடக்கூடிய இளைஞர்களை நம்மளால பார்க்க முடியல. இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்ற அஜெண்டாவை அறிவிச்சு வரக்கூடிய அக்டோபர் அஞ்சாம் தேதி இளைஞர்களின் எழுச்சி மாநாட்டை நம்ம செஞ்சிருக்கிறோம், வச்சிருக்கிறோம். காரணம் என்ன?
நம்முடைய இளைய சமுதாயம் மார்க்க தொடர்போடு உலக கல்வி அதிகமான படிக்கக்கூடிய ஒரு நிலையில ஒழுக்க சீலர்களாக அவர்கள் ஆகி இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துல தான் இந்த மாநாடு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இதற்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. களமாடுவதற்கு, பிரச்சாரம் செய்வதற்கு நமக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஆக அன்புக்குரிய சகோதரர்கள், நீங்க என்ன செய்யுங்க, இந்த பிரச்சாரத்துக்கு, இந்த மாநாட்டுக்கு அதிகமான இளைஞர்களை அழைத்து செல்லக்கூடிய ஒரு முயற்சியில ஈடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய காரியங்களை சீராக்கி வெற்றியாக்கி தருவானாக என்று அல்லாஹ்வை பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.